ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசாம் நமஸ்காரம் நான் கருவுலேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சியுடைய பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது பயிற்சி எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் ராகு வந்து மீன ராசியிலருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறாரு பொதுவாகவே கிரகங்கள் வக்ரமாக இருக்கிறது அதாவது இந்த ராகு கேதுகள் வந்து எப்போவுமே வக்ர கிரகங்கள் அதனால் அதோடைய நகர்வு வந்து பின்னோக்கி தான் இருக்கும் இப்போ குரு சனியெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வக்ரமானார் அப்படின்னா அஞ்சு மாதம் வரைக்கும் வக்ரமாக இருப்பாங்க அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாங்க அந்த அதே மாதிரி புதன் சுக்கரன் இந்த செவ்வாய்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு வந்து வக்ரமாக இருப்பாங்க அதுக்கப்புறம் அதை நிவர்த்தி ஆயிரும் அவங்க மற்ற கிரகங்களுடைய நிலையெல்லாம் வந்து முன்னோக்கி தான் பயிற்சி ஆவாங்க இந்த ராகு கேது மட்டும் பின்னோக்கி பேச்சாவாங்க மிதுன ராக ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ராகு பத்தாம் இடத்துல இருந்துச்சு இப்போது வந்து பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு ராகுவும் கேது வந்து இவ்வளோ நாளாக நாலாம் இடத்துல இருந்தது நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கும் கேது வந்து பேச்சியாகுது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து சகலவிதமான சௌபாக்கியங்களை குறிக்கக்கூடிய இடம் மிதுனத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல இடம் ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்குது ஒன்பதாம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை விஷயமுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் தேடி வரக்கூடிய பாவம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்த சொல்லுவாங்க ஸோ உங்களுக்கு நீங்க என்ன பாக்கியம் நினைக்கிறீங்களோ அத்தனை பாக்கியங்களும் உங்களை தானா தேடி வரதுக்குண்டான அமைப்பு இந்த ராகு கொடுப்பார் அதே மாதிரி கேது மூணாம் இடம் மூணாம் இடங்கிறது கேதுக்கு ரொம்ப நல்ல ஸ்தானம் கேதுக்கு வந்து மூணாம் இடம்ங்கிறது சூப்பரான பிளேஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் கிடைக்கப்போகுது அதாவது காரிய வெற்றி உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து மூணாம் இடம் ஸோ நீங்கள் என்னென்ன காரியங்கள் நீங்கள் என்னென்ன முயற்சிகள்லாம் செய்கிறீங்களோ அத்தனை முயற்சியுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் மிதுனத்துக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பை தான் கொடுக்க போகுது ஆனால் நீங்கள் என்னென்னா விடாமுயற்சி அதாவது உங்களுடைய முயற்சியை வந்து விடாமல் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும் பொதுவாக இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வரும்போதெல்லாமே வந்து உங்களுக்கு ந அதாவது இப்போது மிகப்பெரிய லெவலில் ஒரு அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும் அதை அலட்சியப்படுத்தக்கூடாது அவ்வளோதான் அது போக உங்களுடைய ராசிக்கு குரு வரப்போறாரு குரு வந்து ராகு கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு அங்க ராகு வருது அதாவது ராகுவே ஒரு குண்டான கிரகம்தான் அந்த வளர்ச்சி வந்து மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமாகும் அதை குரு வேற பார்க்குறாரு அப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மை நடக்க போகுதுன்னு பார்த்துக்கோங்க முக்கியமாக வந்து இவ்வளோ நாளாக மன ரீதியாக இருந்த விஷயங்கள் கசப்புகள் கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிருங்க நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அதாவது நீங்கள் ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து உங்களுடைய ஃப்யூச்சருடைய பிளானிங்ஸை மட்டும் யோசிச்சுக்கோங்க அது எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையும் ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும் ஃபஸ்ட் முயற்சி எடுக்கணுங்க அவ்வளோதான் சிம்பிள் இந்த டைம்ல வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சுட்டு அலட்சியத்தை ஒதுக்கி வச்சுட்டு சின்சியராக ட்ரை பண்ணுங்க சாதாரணமான ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணாலே அது சக்ஸஸ் ஆகும் ஸோ பொதுவாகவே மிதுன ராசிக்கு அதிபதி யாரு புதன் ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலிக்கு கிரகம் ஸோ அதனால உங்களுடைய இன்டெலிஜென்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்க உங்களுடைய நாலேஜை உங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய காலகட்டம் அதாவது ஊரே பார்த்து வியக்கக்கூடிய அமைப்புகள் இந்த கால இருக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குட் நேம் குட்வில் ஒருத்தருடைய குட்வில் அதாவது ஒருத்தருடைய பேர் புகழ் எல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்குது அங்கே ராகு வர்றதுனால உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பெரிய லெவலில் இருக்க போது நாளாக நீங்கள் யாருன்னே தெரியல அப்படின்னா அதாவது மிகப்பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்போது உங்களுக்கு நல்ல புகழ் உங்களுடைய ஏரியாவில் உங்களோட ஃபீல்டில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் யாருன்னு தெரியும் அது நல்ல விதமாக தான் தெரியும்னா குருவும் பார்க்குறாரு ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம் எப்பெல்லாம் ராகு வந்து குரு பார்க்குறாரோ அந்த டைம் வந்து பிர பிரம்மாண்டமான வளர்ச்சி உங்களுக்கு அதுவும் ஒன்பதாம் இடத்துல இருக்கறனால உங்களுக்கே என்ன விஷயங்கள் பாக்கியம்னு சொல்கிறீங்களோ நினைக்கிறீங்களோ அத்தனை பாக்கியமும் உங்களுக்கு போகுது சகல விதமான சௌபாக்கியங்களும் தேடி வரக்கூடிய காலகட்டம் அதனால் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க முக்கியமாக வந்து அதாவது குரு வந்து ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும்போது உங்களுக்கு ராகுவையும் பார்க்குறதுனால பொருளாதார ரீதியாக பல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு நீங்கள் சாதிக்கணுன்னு மனசில் நினச்சா மட்டும் போதும் நினச்சா மட்டும் போதும் ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாமே நடக்கும் அதுக்குண்டான எஃபர்ட்டை போடுங்க நீண்ட தூர பிரயாணங்கள்லாம் இருக்குங்க வெளிநாடு போகிறது உத்தியோக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து இவ்வளோ நாளாக வெளிநாட்டில் பார்த்தா நல்லா இருக்குமே ஃபாரின் போறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க ஃபெயிலியர் ஆயிருக்கும் ஆனால் இந்த டைம் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு வெளிநாடு போறது வெளிமாநிலம் போகிறது உத்தியோகத்துக்காக இது எல்லாமே இந்த டைமில் நடக்கும் உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே பிரம்மாண்டமான வளர்ச்சி தான் இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடிய இடம் ஸோ அதனால நல்ல அமைப்பு அதே மாதிரி நீங்கள் யாருன்னு வெளிப்படுத்துங்க உங்களுடைய பேர் வந்து மிகப்பெரிய லெவலில் இதாகும் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் உங்களுடைய பேர் திறமைகள் எல்லாமே நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொருமே பொதுவாகவே இயல்பாகவே மிதுன ராசிக்கு வந்து நல்ல திறமைகள் இருக்குது அவங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய நாலேஜ் வந்து மற்றவங்களுக்கு உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கு ஆனால் அதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் இந்த காலகட்டம் அது அமைப்பு இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் சூப்பரான டைமு அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதி ஃபெயிலியர் ஆகிக்கலாம் நீட் எக்ஸாம்ஸோ இல்லை வேற எனி எக்ஸாம்ஸ் ஃபெயிலியராக இருந்துக்கலாம் இந்த டைம்ல நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் மூணாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது அதை சக்ஸஸை கொடுத்துருவார் என்ன எக்ஸாம்ஸ் எழுதுனாலும் சரிங்க அதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் நீங்கள் விரும்பின மனசில் நினைச்ச விஷயங்களே கண்டிப்பாக நடக்கும் இந்த நீட் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணிட முடியும் அதே மாதிரி வந்து இந்த ரா கேது வந்து மூணாம் இடத்துக்கு வந்திருக்கனால படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் நல்ல ஞானம் கேது வந்து ஞான காரகனாக இருக்கனால நல்ல ஞானம் இது செஞ்சால் இது பண்ண முடியும்னு உங்களுக்கே செல்ஃபாக ஆர்வம் வந்து அதை செய்வீங்க அது செய்கிறதுனால மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் ஏன்னா காரிய வெற்றி அப்படிங்கிறது மூணாம் இடம் இருக்கு இல்லையா ஸோ காரியம் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அதே ஒவ்வொரு முயற்சியுமே நீங்கள் எடுக்கக்கூடிய சின்ன சின்ன எஃபர்ட்ஸும் கூட நல்ல பலன்கள் அதனால் உங்களுக்கு சந்தோஷம் மன நிம்மதி மன நிறைவு இது எல்லாமே கிடைக்கும் ஒன்பதாம் இடம்ங்கிறது குருநாதர் ஸ்தானமாக இருக்கனால நீங்கள் ஒரு நல்ல குருநாதரை தேடி போங்க குருவோடைய பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம் என்ன ஜென்மத்துக்கே வந்து உங்களோட ராசிக்கே குரு வராரு அதனால் குருடைய பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப முக்கியம் குருநாதர் வழிபாடு பண்ணுங்கள் கோவில்களுக்கு போங்க அதே மாதிரி புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய டைம்லாம் இது இருக்குது ரொம்ப தூரம் பயணம் பண்ணி ஒரு வழிபாடு பண்ணுவீங்க புனித நதிகள் நீராடக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது உபாசனையை குறிக்கக்கூடியது மந்திர சித்தியை குறிக்கக்கூடியது இந்த காலகட்டத்தில் ஒரு உபாசனை பண்ணீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கை முழுவதுமே வந்து அந்த அது வந்து நிலைத்து நிற்கும் நீங்க என்ன உபாசனை பண்றீங்களோ அது எல்லாமே வந்து அந்த தெய்வத்தையே உங்களுக்கு கண்ணில் காட்டக்கூடிய அமைப்பு கூட இருக்கு ஏன்னா ராகுங்கிறது ஒரு அமானுஷிய கிரகம் தான் அதாவது ஒரு பிரம்மாண்டப்படுத்துறது அதே மாதிரி வந்து மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியிறது இந்த மாதிரி விஷயங்களை ராகு குறிப்பார் அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்காரு அப்போ ஒரு உபாசனை பண்ணீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தை நேரடியாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் அந்த தெய்வத்தோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது அது மூலியமாக அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அவங்களுக்கு வாங்கிக்கிறது நல்ல வரங்கள் வாங்குறது இது எல்லாமே நடக்கும் பொதுவாகவே குருநாதர் பிளெஸிங்ஸு ரொம்ப முக்கியமானது அதே மாதிரி சொசைட்டியில் பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டுமே உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க ஆனால் ஒரு அங்கீகாரம் கிடைக்காது இப்போ வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அதே மாதிரி த தந்தையாருடைய வழி சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் சேம் தந்தை தந்தைக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் அல்லது தந்தைக்கு சிறு கண்டங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் பார்த்துக்குங்க உறவினர்களிடையே வந்து பிரச்சனைகள் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது பிரச்சனைகள் உங்கள் மேலே பொறாமைகள் இந்த மாதிரி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது மெயினாக வந்து அழுத்தி சொல்லணும் அப்படின்னா தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே பிரச்சனைகள் இருக்கு கவனம் செலுத்துங்க அதே மாதிரி உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கு கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதே மாதிரி வலதுகள் வந்து இது அதே மாதிரி ஆண்களுக்கு வலதுகள் பெண்களுக்கு இடதுகால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் சாப்பிடக்கூடிய உணவுகள் ஃபுட் பாய்சனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி அதே மாதிரி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய ராகவும் மூணாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேதுவும் வந்து அலைச்சல்களை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும் அலைச்சல் அப்படின்னா நீங்கள் எதிர்பாராத அலைச்சல் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது நிறைய அலைய வைக்கும் உங்களுக்கு ஆனால் அந்த அலைச்சல் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஆதாயத்தை கொண்டு வந்து சேர்க்கும் மூணாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமைகளை பிழிவு பிரிய வைக்கும் அதாவது வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் நல்ல நெருக்கமாக இருந்தால் கூட ஒரு கருத்து வேறுபாடாக உண்டு பண்ணி விட்டுரும் ஸோ அதில் கவனமாக இருங்க உங்களு உங்கள் மேலே வந்து கேது உள்ள நன்மைகள் சொன்னேன் கே அதோடைய தீமைகளும் தெரிஞ்சுக்கணும்ல வதந்தி வரும் உங்களை பற்றி தப்பான வதந்திகள் நீங்கள் நல்லவர் தான் வல்லவரு தான் அது வந்து எல்லாருக்குமே தெரியும் உங்கள் குடும்பத்தில் தெரியும் ஆனாலும் இந்த காலகட்டத்தில் கேது வந்திருக்கனால இந்த மூணாம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன் ஸோ அதனால் தேவையில்லாத வதந்திகள் உங்கள் மேலே ரூமர்ஸ் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதுக்கு என்ன பரிகாரம்னா ஐ டோன்ட் கேர் அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதான் எல்லா விஷயத்துக்குமே வந்து நீங்கள் வந்து செவிசாய்க்க கூடாது சில விஷயங்களை கடந்து வரணும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நேரம் தான் விரயமாகும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஸோ நீங்கள் வந்து சென்சிட்டிவாக இருக்கிறது வந்து என்னை பற்றி இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க இந்த ராகு கேதுக்கள் வரும்போது மனச கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அதுவும் நமக்கு என்ன வீக் பாயிண்ட்டோ அதில் தான் பிடிக்கும் நீங்கள் ஒரு வேளை வதந்தியை பற்றிலாம் கவலைப்படலைன்னா அங்கே வேறு எதையாவது சகோதரனால சகோதரி வழியோ ஏதாவது பிரச்சனையோ உண்டு பண்ணும் உங்களுக்கு அதாவது நம்மளை விட அதாவது பொதுவாவே வந்து உங்களை விட கிரகங்கள் தான் உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம் ஸோ உங்களுடைய வீக்னஸ் வந்து உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ கிரகங்களுக்கு தெரியும் முக்கியமா ராகு கேதுக்கு ஸோ நம்ம எல்லா விதத்துக்கும் ப்ரிப்பேராக இருந்துக்கணும் நாட்கள் இதுல நம்ம கடந்து வர முடியும் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா உணர்ந்து செயல்பட்டாலே போதுமானது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து டென்ஷன் டிப்ரெஷன்ஸ் ஏதாவது என்ன சம்மந்தப்பட்டதுன்னா உங்கள் மேலே கெட்ட பேர் எப்படி ராகு வந்து உங்களுக்கு நல்ல பேரை கொடுக்குமோ அதே மாதிரி கேது வந்து தேவையில்லாத ரூமர்ஸு கம்யூனிகேஷன் அது முக்கியமாக வந்து நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா நீங்கள் வந்து யாருக்கூடியது வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது தெரியாத ஆப்ஸுக்கு போய் சாப் இது பண்ணுறது கம்யூனிகேஷன்ஸ் நீங்கள் வந்து எந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கீங்களோ அத்தனையிலையுமே வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக உங்களோட சோஷியல் மீடியா ஹேக் ஆகலாம் ஹேக் பண்ணலாம் அதில் மிஸ்யூஸ் ஆகலாம் அதனால் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க தெரியாமல் இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணிடாதீங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும் எப்போது இந்த ராகு கேது கேது வந்து மூணாம் இடத்துக்கு வந்திருக்கனால இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது ஸோ இதில் அலட்சியம் காமிக்காமல் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா இது ரீதியாக நிறைய பிரச்சனை மன உளைச்சல்களை சந்திக்கிற மாதிரி வரும் ஆனால் பொருளாதார ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது ஆனால் இந்த கம்யூனிகேஷன் சார்ந்தது ஒருத்தர்கிட்ட பேசுகிற து இந்த மாதிரி விஷயங்கள் ரெக்கார்ட் பண்ணப்படலாம் அதை வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது முக்கியமாக பெண் பிள்ளைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது மூணாம் இடம் அப்படின்னாலே பொதுவாகவே இந்த கம்யூனிகேஷன் ஏ டு இசட் இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்துக்கிறது நல்லது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே மானம் அப்படிங்கிறது ஒன்று தான் அதனால் ஆண் பெண் பேதம்லாம் இல்லை இதில் யார் யாருக்கு எங்கெங்கே வீக்னஸ் அப்படின்னு தெரிஞ்சுதான் இந்த ராகு கேது செயல்படும் ஸோ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி நிறைய விஷயங்களை கடந்து வர பழகிக்கணும் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் ஆனால் சில தீமைகளும் இருக்குது ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் தான் உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வந்து பேசப்படும் இவங்க இப்படி அப்படின்னு உங்களுடைய திறமைகள் நல்ல திறமைசாலி நீங்கள் செயல்திறன் மிக்க நபர் யார் அப்படின்னா ஃபஸ்ட்டு மிதுனராசி தான் ஸோ உங்களுடைய செயலியின் திறனையும் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் சாதனை புரியறதுக்கு காலகட்டமாக தான் இது இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகப்பெரிய வளர்ச்சி ரியல் எஸ்டேட் யாரெல்லாம் மிதுனராசியில் ரியல் எஸ்டேட்டாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து லை செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான டைம்னால் இந்த டைம் தான் கரெக்டாக யூ யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா செட்டில் ஆயிடலாம் இடத்த வாங்கிட்டு விற்காமல் இருக்குது நீங்கள் நிறைய பேர் வந்து இடம் வாங்கி போட்டிருப்பீங்க இதை விற்றுட்டு வேறு இடம் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் இல்லைனா இது விற்றுட்டு வேறு விஷயங்கள் செய்யலாம் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க ஆனால் உங்களோட இடம் விற்காமையே இருக்கும்ல அவங்கெல்லாம் இந்த டைம் மூணாம் இடத்துல கேது வந்திருக்கு இந்த டைம் வந்து வித் வித்தரலாம் இந்த டைமை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக விற்றலாம் அதுக்கு ஏதாவது அதுக்கு எதாவது உங்களுக்கு பரிகாரம் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் இடம் விற்கிறதுக்கு உண்டான பரிகாரம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பொதுவாகவே இந்த கேது வந்து மிதுன ராசியை பொறுத்தும் நல்ல வளர்ச்சியை தான் கொடுக்குது அதே நேரத்தில் சொத்து சேர்க்கையும் உண்டு பண்ணுது நிறைய சொத்துக்கள் வாங்குறது பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய முயற்சிகள்லாம் செஞ்சால் சக்ஸஸ் ஆகும் அவங்க ஓனாக பெரிய லெவலில் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் இருக்குது ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது நல்லா படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது பொதுவாகவே பொருளாதாரத்தில் உயர்வு உத்தியோகத்தில் உயர்வு இது எல்லாமே நல்லா இருக்குது சொத்து சேர்க்கையும் உயர்வு இவ்வளோ நாளாக கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வ் ஆகும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்